மக்களுடன் மனதின் குரல் பொதிகை தமிழ் தொலைக்காட்சியில் 125வது மாதத்தை எட்டி சரித்திர சாதனை படைக்கும் பிரதமர் மோடியின் மன் கி பாத் நிகழ்ச்சி. நாட்டு மக்களுடன் உரையாடும் மோடிஜி. நமோ ஆப் மற்றும் சாரல் ஆப் மூலம் பிரதமரோடு பேசி மகிழும் அரிய வாய்ப்பை பெற்றிடுவீர். வி ரமேஷ், வழக்கறிஞர், மாவட்ட பொதுச் செயலாளர், மத்திய சென்னை மேற்கு மாவட்ட பாஜக.
சட்ட ஒழுங்குகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு நபர். அப்படி பாதுகாக்கக்கூடிய நபர்களை எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு அடிமையாகவே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? சொந்த காசில் போக வேண்டிய இடத்துல நீங்கள் அரசு சாதனத்தில் உங்கள் சொந்தக்காரன் முழுக்க கூப்பிட்டு போவீங்களா? இது வெத்தான வீணாக போன ஆஃபீஸரை கூப்பிட்டு போயிருக்கீங்க, அவனுக்குலாம் என்ன வேலை இருக்குதுங்க?
ஆனா முதல்வர் வந்து இப்போ ஃபாரின் போகிற அந்த ட்ரிப் போகிறதுனால இப்போ முன்கூட்டியே வந்து ஓய்வு பெறும் நிகழ்வு இப்போ நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
நிச்சயமாக நடக்கும், அதை ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. அது யாரை கொண்டு வந்து புதுசாக DGP வைப்பாங்கன்றதான் இப்போ பிரச்சனை.
அந்த லிஸ்ட்டை ஏன் அனுப்பலை? இல்லை அனுப்புறதுல என்ன பிரச்சனையாக இருந்திருக்கு?
ஏன் அனுப்பணும்?
இல்லை அதான நடைமுறை.
ஏன் நடைமுறை இருக்கட்டும். நடைமுறை யார் இங்கே பின்பற்றா? ஏங்க, முதலமைச்சருக்கு என்ன நடைமுறைன்னு தெரியாது. மிஸ்டர் என்னாச்சுன்னு ஹோம் சார் DGP கூட கேட்பாங்க, கேட்க மாட்டாங்களா? உன் வேலையை நீ செய்ய முடியாமல் மக்கள் காசை வந்து வாங்கி சாப்பிட்டு நீயும் உன் குடும்பமும் சாப்பிடும்போது அசிங்கமாக இருக்காது உங்களுக்கு அதிகாரிகளுக்கு. இந்த போக வேண்டிய 3 பேர் ஏன் போகலை அப்படின்றதுக்கு சில அதிகாரிகள் தான் காரணம்னு சொல்கிறேன்.
அதுதான் என்ன இன்டர் பாலிடிக்ஸ் என்ன நடந்திருக்கு?
இந்த உளவுத்துறை ஐஜி இருக்கார்ல, வெக்கப்படணும், வேதனைப்பட வேண்டாம், எனக்கு அசிங்கப்பட வேண்டாம். அதை கேட்க துப்பில்லாத அரசாங்கம் முதலமைச்சராக இருக்கார் பாருங்க, எனக்கு அதை விட அசிங்கம் வேறு எதுவுமே கிடையாது. அப்போது இந்த 3 மாதத்துக்கு முன்னாடி போன வேலைகளை தடுப்பது யாருன்னு கேட்டால், சட்ட ரீதியாகவே நான் பல விஷயங்களை போராடிட்டு இருக்கேன். இதை நீதிமன்றத்தை நான் தான் போராடும். அன்னைக்கு இதே நீதிபதி ஐயா SM Subramaniam அவர்களிடம் வழக்கு வந்து வச்சுங்க, அன்னைக்கு ஒளிஞ்சானுங்க சில அதிகாரிகள். இந்த அரசாங்கம் என்னதான் பரிந்துரை பண்ணி 8 பேர் வரையும் அனுப்பலாம்னு வச்சுக்கோங்களேன். 8 பேர் அனுப்பினாலும் அங்கே UPSC ஒத்துக்கணும்ல. 3 பேர் தான் உங்களை பரிந்துரை பண்ணி அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு அனுப்புவோம். இங்கே தான் அனுப்பாமல் விட்டானுங்களே
இவர்களோட லிஸ்ட்டை வந்து யூபிஎஸ்சிக்கு அனுப்பலாம் அப்படின்ற தகவல்லாம் வந்தது. ஆனால் அதுக்கப்புறம் அனுப்பவே இல்லை. அது அந்த செய்திகளோடு தான் நின்று போச்சு.
சார். முந்தா நாள் தான் சார் அனுப்பியிருக்கிறாங்க. அந்த ப்ராசஸ் சொன்னோம் இல்லையா, அதுதான் நடந்திருக்குது.
ஆமாம்மா.
பாருங்க, ஏன் அனுப்பலைன்றதுக்கு பல விஷயம் இருக்குது. தமிழ்நாடு இன்னும் 6 மாதம் மிகப்பெரிய ஒரு சூழ்நிலை எதிர்பார்க்கப்படுது.
தனக்கு சாதகமான ஒரு அதிகாரியை நியமிப்பதன் மூலமாக என்ன அச்சீவ் பண்ண பார்க்குறாங்க இந்த 8 மாத காலத்தில்?
இல்லை, இதுக்கு முன்னாடி இதுவும் நல்லா 4.5 வருஷம் நல்லா இருந்த மாதிரி நினைக்கிறீங்களா?
இல்லை இருந்தது தான் நான் சொல்கிறேன். இந்த 8 மாத காலம் என்ன பிளான் பண்ணுறாங்கன்னு நான் கேட்குறேன்.
நீங்கள் சொல்கிற இந்த வரக்கூடிய 6-7 மாதம் தான். நீ 8 மாதம்லாம் வேணாம், 6 போதுங்களா?
ம் ஓகே, 6 7 6 மாதங்கள். ம்.
இந்த 6-7 மாதத்தில்
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் வாரும் இணையதள பக்கத்தினுடைய ஆசிரியரும் விசில் ப்ளோயருமான திரு வாராகி அவர்கள். அவரிடம் தற்போது தமிழக அரசு வட்டாரத்தில் பேசுபொருளாக இருக்கிற DGP நியமனம் தொடர்பாக பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
சார், இப்போது தமிழக சட்டம் ஒழுங்கு DGP நியமனம் இப்போ சங்கர் ஜிவாலினுடைய ஓய்வு வந்து வரப்போகிறது 31ஆம் தேதியோட. அதற்கப்புறம் யார் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 6 மாதங்களுக்கு முன்பாகவே அது லிஸ்ட்லாம் ப்ரிப்பேர் பண்ணி எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருவாங்க, ரெடி பண்ணிடுவாங்க, யார் அடுத்து அப்படின்றது தெரிஞ்சிடும். பட் இப்போ வரைக்கும் யாருன்றது தெரியாமல் இருக்குது. ஒரு பொறுப்பு DGPயை நியமிக்கணும் அப்படின்ற முடிவுக்கு வந்திருக்கிறாங்கன்ற தகவல் வருது. என்னதான் நடந்துகிட்டு இருக்குது?
அதாவது உங்களுக்கு ஒரு பத்திரிகையாளராக ஊடகவியலாளராக க்ளீனாக தெரியும், 6 மாதத்துக்கு முன்னாடி அனுப்ப வேண்டிய மேட்ரு அப்படின்னா. ஆனால் பொதுமக்களுக்கு அப்படி தெரியாதுல்ல. ஸோ பொதுமக்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு விஷயத்தை முதல்ல சொல்லுவோம். ஏன்னா அவர்கள் வந்து ஏதோ வந்து DGP நியமனன்றது வந்து ஏதோ அதிகாரத்தில் வந்து உட்காரக்கூடிய நபர் வந்து நேர்மையானவராக உட்காரணும் அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க. நேர்மை மட்டுமல்ல, சில அதிகாரிகள் அடிமையாகவே ஆளுங்கட்சிக்கு இருக்கிறவங்களாக இருப்பாங்க. இப்போது அதிகாரி அந்த DGP என்கின்ற ஒரு நபரை தேர்ந்தெடுப்பதற்கு சில வழிமுறைகளை அரசாங்கம் வச்சுருக்கு. அடுத்தது UPSCன்னு இருக்குது, அப்புறம் விஜிலன்ஸ் கமிஷன் இருக்குது, அப்புறம் வந்து DPOன்னு இருக்கும், பர்சனல் இதை பார்க்க. இந்த மாதிரி பல வழிமுறைகள்லாம் இந்த செக்ஷன்லாம் இருக்குது. அதாவது சில அலுவலக பணிகள்லாம் இருக்குது. DGPக்கு வந்து பேனல் வைக்கணும்னா ஒரு 3 பேரை வந்து நம்ம அனுப்பணும், டெல்லிக்கு UPSCக்கு அனுப்பணும். தமிழக அரசு இப்படி எடுத்துக்கோங்க. இது 6 மாதத்துக்கு முன்பு பண்ணணும் அவசியம் இல்லை, 3 மாதத்துக்கு முன்பு பண்ணாவே போதும். ஏன்னா பிரகாஷ் சிங் என்று ஒரு முன்னாள் DGP வந்த ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் அதில் ஒரு 7 வழிமுறைகளை வகுத்தாங்க. வகுத்தக்கூடிய விஷயங்களில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்படியெல்லாம் ஒரு DGP தேர்ந்தெடுக்கணும், எத்தனை நாளுக்கு முன்னாடி நீங்கள் அனுப்பணும் இப்படின்னு பல 7 விதிமுறைகளில் தொகுத்து அவங்க சொல்லியிருக்காங்க. பெரும்பாலும் அரசுகள் அதை செய்கிறதில்லை. ஏன் செய்கிறதில்லை அப்படின்னா, அதிகாரிகள் வந்து தன்னிச்சையாக ஹெட் ஆஃப் ஃபோர்ஸ் அப்படின்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இந்த தமிழ்நாட்டுக்கே அவர் தான் வந்து சட்ட ஒழுங்குகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு நபர். அப்படி பாதுகாக்கக்கூடிய நபர்களை எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு அடிமையாகவே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு தான் பல்வேறு மாநிலங்களை உதாரணமாக சொல்ல முடியும். குறிப்பாக உத்தரப்பிரதேஷ், பீகார் மற்றும் பல மாநிலங்களில் இது மாதிரியான ஆளுங்கட்சிக்கு வேண்டப்பட்டவங்க.
அங்கே பாஜக ஆளும் மாநிலங்கள்னு வச்சுக்கலாம்.
பாஜக ஆறு எந்த காங்கிரஸ் ஆனாலும் கூட சரி, எந்த ஆட்சி எங்கே வந்தாலும், நீங்கள் அகாலிதளம் ஆட்சி ஆண்டால் கூட அங்கே இருக்க வேண்டப்பட்டவங்க தான் வரும்.
அது பொதுவான நடைமுறை தானே, அப்படி தான் வச்சுருப்பாங்க.
குறிப்பாக இதுதான் நடைமுறை. ஆனால் நடைமுறை யாரையும் பின்பற்றுறது இல்லை, பெரும்பாலும் இடங்களில் பின்பற்றுறது இல்லை. இப்போது உதாரணத்துக்கு நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு 10 வருடத்துக்கு முன்புன்னு நினைக்கிறேன், தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் தினகரன் ஒரு DGP இருந்தார். எங்கன்னா கர்நாடகாவில் இருக்கார். அப்போ இருந்த காங்கிரஸ் கவர்மெண்ட்டு இவரை புறந்தள்ளிட்டு, அந்த லிஸ்ட்டில் இருந்து புறந்தள்ளிட்டு வேற ஒருத்தரை அப்பாயின்மெண்ட் போகும்போது, அப்போது DGP Dinakaran அவர்கள் நீதிமன்றத்தை நாடுறார். நான் தான் சீனியாரிட்டி, இந்த சீனியாரிட்டியில் உள்ள என்னை வந்து நீங்கள் நியமிக்கிறதை விட்டுட்டு இவங்க அரசாங்கம் தனக்கு வேண்டப்பட்டார்களே ஜூனியர் ஆஃபீஸரை வந்து கொண்டு வந்துடுறாங்க அப்படின்போது தான் அந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் ஒரு அருமையான தீர்ப்புகளை கொடுக்கப்பட்டது. தமிழ்நாட்டிலிருந்து ஒரு நபர் கர்நாடகாவில் ஒரு டிஜிபியாக இருக்கிறது வந்து மிகப்பெரிய பெருமை சார்ந்த ஒரு விஷயமும் கூட. ஏன்னா அந்த ஊரில் இங்கே வராங்க, நார்த் இந்தியன்ஸ் இங்கே இருக்கிறாங்க, அதெல்லாம் வந்து அதுதான் ஆல் இண்டியா சர்வீஸ்.
ம்.
அது நம்ம அதெல்லாம் நம்ம எந்த விதத்துலையுமே குறை சொல்ல முடியாது. ஆனால் இன்றைக்கி அப்படி ஒரு நடைமுறைகள் பின்பற்றப்படுகிறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுவரையும் 31 கணக்கு போடாதீங்க. 31க்கு வேலையே கிடையாது. 29 அவருடைய பணிகாலம் வெள்ளிக்கிழமை, ஓகேங்களா? கயிறை பிடிச்சி காரில் உட்கார வச்சு இழுத்துட்டு வெளியே தள்ளுவாங்க. இதுதான் நடக்கும் டிஜிபி மேட்டர். எல்லா அதிகாரியும் சேர்ந்து அது ஒரு பெரிய உபச்சார விழா அதெல்லாம் நடத்தி அவர் வீட்டில் ஆஃபீஸ்லேருந்து கொண்டு வந்து கயிறை பிடிச்சி இழுத்து வந்து கேட்டுக்கு வெளில டிஜிபி ஆஃபீஸ் வெளில தள்ளிட்டு நீ இப்படியே போய் காரில் இறங்கிப்பா அப்படின்னு அனுப்பிச்சிடுவாங்க. இதுதான் நடக்கும். 29 நடந்துடும். அது நீங்கள்
அதுக்கப்புறமும் சனி ஞாயிறு விடுமுறை வருது. ஸோ
குறிப்பாக சிஎம் இல்லையே ஊரில் 30ஆம் தேதி ஊருக்கு போயிடல, வெளிநாட்டுக்கு சுற்றுலா பயணம் போகிறாருல்ல, சுற்றுலா போகிறாருல்ல.
ஆமாம்மா, வெளிநாடு போகிறார், முதலீடுகளை ஈர்க்க போவார்.
இதுக்கு முன்னாடி இதுக்கு 2022ஆம் ஆண்டுன்னு நினைக்கிறேன், தன் குடும்பத்தோடு போனார் பார்த்துருக்கீங்களா?
அது இதுக்கு முன்னாடியும் போயிருக்கிறாரு, முதலீடு ஒப்பந்தம்லாம் போட்டிருக்கிறாங்க.
தனி விமானங்கள் மூலமாக. நான் தகவல் உரிமை சட்டத்தில் அதை கேட்டு வாங்கி துபாய் போனது தான்.
துபாய் போனது சொல்கிறீங்களா? ம்.
துபாய் குறுக்கு சந்து விவேகானந்தர் தெருக்கு போனார் நினச்சிடாதீங்க. அவர் போனது வந்து வேற ஒரு இடத்துக்கு போனார். அங்கே போயிட்டு அதுவும் அரசாங்கத்துடைய பணத்தில் தான் குடும்பம், குட்டி, குழந்தை, பேரன், பேத்தி எல்லாம் தள்ளி போட்டு அதுக்கு வழங்காத ஒரு 6 அதிகாரிகளை கூட்டு போய் பெரிய ஒரு விஷயம் பண்ணால் நான் தகவல் பெருமை கேட்டு
அதுக்கு தான் திமுக செலவு பண்ணுச்சுன்னு திமுக காரங்களாம் சொன்னாங்களே.
அது ஒரு சர்ச்சையாக உருவாகிச்சு. நான் தகவல் பெருமை சட்டத்தில் கேட்டு நான் ஒரு புகாரை கொடுத்து, எப்படி நீங்கள் வந்து சொந்த காசில் போக வேண்டிய இடத்துல நீங்கள் அரசு சாதனத்தில் உங்கள் சொந்தக்காரன் முழுக்க கூட்டு போவீங்களா? இது வெத்தான வீணாக போன ஆஃபீஸரை கூட்டு போயிருக்கீங்க, அவனுக்கெல்லாம் என்ன வேலை இருக்குதுங்க அப்படின்னு நான் அன்னைக்கு இருந்த சீஃப் செக்ரட்டரிக்கிட்ட, ஹோம் செக்ரட்டரிக்கிட்ட எல்லாருக்கும் புகார் கொடுத்துருக்கேன். இதே மத்திய அரசில் இருக்கக்கூடிய சில அதிகாரிகள்கிட்ட இது மிஸ்யூஸ் பண்ணுறோம் அரசு பணத்தை அப்படின்னு சொன்ன உடனே உடனே திமுக அரசு இப்போ வந்து பணத்தை கட்டிச்சு. அதாவது எப்படின்னா, ஒரு பொருள் தப்பு பண்ணி திருடிடுவானுங்க, இல்லை ஒருத்தனை அடிச்சிடுவானுங்க, கொலை பண்ணிடுவானுங்கன்னு வச்சுக்கோங்க. திருப்பி அதுக்கு பதில் நம்ம அரசாங்கம் என்ன பண்ணுது இப்போலாம்? இல்லை, நீங்கள் அரசாங்க வழிமுறைகளை துப்புரவு பணியாளர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த அம்மா ஒன்று இறந்தாங்க இப்போது 2 மாதம் 2, 3, 4 நாளுக்கு முன்னாடி சாக்கு அடிச்சிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம், ஷாக் அடிச்சு.
அது அந்த அதிகாரி மட்டும் நடவடிக்கை எடுக்கல. அந்த ஒழுங்குமுறையாக அவன் வந்து பொதுமக்களே அங்கேருந்து ஃபோன் பண்ணி அந்த ஏஐ கிட்ட சொல்கிறான், சார் இங்கே மாதிரி கரண்ட் ஒயர் அறந்துருக்கு சார்ன்ற. அவன் அலட்சியமாக விட்டுடுறான். அவளை விட்டவனை சஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க, அவனை ஒரு மெமோ கூட கொடுக்க மாட்டாங்க நம்மளை. ஆனால் உடனே 10 லட்ச ரூபா பணம் கொடுத்தா சரியாயிடும்ல. தப்பு நடந்தது, அந்த 10 லட்ச ரூபா யாருக்கிட்ட இருந்து வாங்கணும்? அந்த ராஸ்கல் அதிகாரிகிட்ட இருந்து வாங்கியிருக்கணும்ல. நீங்கள் சாராயம் குடிச்சு இறந்தான்ல கள்ளக்குறிச்சியில், அவனுக்கு ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்தோமா? சாராயம் வித்தவனுக்கும் 10 லட்ச ரூபா கொடுத்தோம். ஞாபகம் இருக்கா? தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ஞாபகம் இருக்கா இல்லையா? அதாவது வித்தவனும் கொடுக்கணும் நம்மளால் தான் இருப்பான். வித்தியாசமான அரசாங்கம் இது. கள்ளச்சாராயம் விற்கிறது தப்பு, கள்ளச்சாராயம் வித்தவன் குடிச்சானே அதுவும் வந்து கொடுக்க வேண்டியதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. சரி கொடுத்துருக்கீங்க, ஒரு உயிர் போயிருக்குன்றது. ஏட்டா வித்தவனும் கொடுத்துருக்கீங்களா 10 லட்ச ரூபா? இதை விட கேவலமானதை பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி வித்தியாசமான விஷயங்கள் வழிமுறைகளை இவங்க பண்ணிகிட்டே வருவாங்க.
ஸோ முதல்வர்
அந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணிட்டு
முதல்வர் வந்து இப்போ ஃபாரின் போகிற அந்த ட்ரிப் போகிறதுனால இப்போ முன்கூட்டியே வந்து ஓய்வு பெறும் நிகழ்வு இப்போ நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
நிச்சயமாக நடக்கும், அதை ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. அது யாரை கொண்டு வந்து புதுசாக DGP வைப்பாங்கன்றதான் இப்போ பிரச்சனை. அதானே இப்போ நடந்து போயிட்டு இருக்குது.
எஸ் சார், இப்போ நீங்கள் அந்த ப்ராசஸ் சொன்னீங்க, 3 மாதத்துக்கு முன்னாடி உச்சநீதிமன்ற வழிகாட்டுதல் இருக்குது, ஸோ அதன்படி பண்ணணும், 3 மாதத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்கணும். அந்த லிஸ்ட்டை ஏன் அனுப்பலை? இல்லை அனுப்புறதுல என்ன பிரச்சனையாக இருந்திருக்கு?
ஏன் அனுப்பணும்?
இல்லை அதான நடைமுறை.
ஏன் நடைமுறை இருக்கட்டும். நடைமுறை யார் இங்கே பின்பற்றா? ஏங்க, முதலமைச்சருக்கு என்ன நடைமுறைன்னு தெரியாது, நடக்கத்தான் தெரியும். அவர் அதிகபட்சமாக நடந்து வேணா போவார், நடைமுறை என்னன்னு தெரியுமான்னு தெரியாது. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு, ஏன்னா அவர் ஒரு நான் பல இடங்களில் சொல்கிற விஷயங்கள் தான். அவர் எதிர்க்கட்சி தலைவராக மிக சிறப்பாக செயல்பட்டார்னு சொல்லுவாங்க. முதலமைச்சராக செயல்பட்டாரான்னு கேட்டிங்கன்னா, இன்னும் முதலமைச்சராக ஒரு 4 அதிகாரி செயல்படுறார், 2 IAS officer, 2 IPS officer, அதிகபட்சம் 3 IPS officer வச்சுக்கலாம். இவங்க தான் அரசாங்கத்தை நடத்துகிறாங்க. இதெல்லாம் எவ்வளோ கேவலம் இல்லை? நடைமுறையை பற்றி பேசுகிறாங்க. நடைமுறை எப்படி எப்போ எதை பின்பற்றிருக்காங்க? இந்த அரசாங்கம் வரது எதிர்கட்சியாக இருக்கும் போது கொடுத்த வாக்குறுதிகள் 525 வாக்குறுதிகளை ஒன்று கூட இன்னொருவரையும் காப்பாற்ற முடியாமல் துப்புக்கட்ட அரசாங்கமாக இருக்கும்போது மக்களை எப்படியெல்லாம் சீட்டிங் பண்ணானுங்க, 420 ஒர்க்கு பார்த்தானுங்கன்றது நமக்கு நாடறிஞ்ச விஷயம். யாரை கேட்டாங்களா அவங்கள? கலைஞர் அவர்கள் இருந்தாருன்னா ஏன்டா 3 மாதத்துக்கு போக வேண்டிய ஃபைல் போகலன்னு கேட்பாரா, கேட்க மாட்டாரா? அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்கன்னா மிஸ்டர் என்னாச்சுன்னு ஹோம் செக்ரட்டரி DGP கூட கேட்பாங்க, கேட்க மாட்டாங்களா? உன் வேலையை நீ செய்ய முடியாமல் மக்கள் காசை வந்து வாங்கி சாப்பிட்டு உன்னையும் உன் குடும்பமும் சாப்பிடும் போது அசிங்கமாக இருக்காது உங்களுக்கு அதிகாரிகளுக்கு. உன்னுடைய வேலை என்ன? ஒரு DGP ஒருத்தர் ரிட்டையர்ட் ஆக போகிறார், 3 மாதத்துக்கு முன்னாடி யூபிஎஸ்சிக்கு அனுப்பணும். யூபிஎஸ்சி அங்கேருந்து ஒரு ப்ராசஸ் இருக்குது, அங்கேருந்து விஜிலன்ஸ் கமிஷன் அனுப்புவோம், விஜிலன்ஸ் கமிஷன்லேருந்து அதுக்கப்புறம் பர்சனல் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்புவோம், அங்கேருந்து அதுக்கப்புறம் தான் வந்து திரும்ப ஒரு முடிவு எடுத்து அங்கேருந்து ஒரு 3 பேரை திருப்பி இங்கே அனுப்புவாங்க. அந்த 3 பேரில் ஒருத்தனை தேர்ந்தெடுக்கணும். இதெல்லாம் முதலமைச்சருக்கு தெரியும், முட்டா பசங்க தெரியுமா? தெரியாது இல்லை. ஸோ ஆளக்கூடியவர்கள் வந்து எந்த அளவுக்கு முட்டாள்தனமான வேலைகள் இருக்கிறாங்கன்றது இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். இந்த போக வேண்டிய 3 பேர் ஏன் போகலை அப்படின்றதுக்கு சில அதிகாரிகள் தான் காரணம்னு சொல்லுவேன்.
அதுதான் என்ன இன்டர் பாலிடிக்ஸ் என்ன நடந்திருக்கு?
இந்த உளவுத்துறை ஐஜி இருக்கார்ல, இன்றைக்கி ஆட்சி நடத்துறது அவர். அதுக்கு பிறகு அடுத்து பார்த்தீங்கன்னா தேச விரோத செயல்பாடுகள் செஞ்ச டேவிட்சன் தேவாசிர், அந்த குற்றவாளங்கள்லாம் அதிகபட்சமாக இந்த போலி பாஸ்போர்ட்டில் இங்கே வெளிநாட்டுக்காரங்களை அனுப்பிச்சு அதில் பெரிய தொகையை அவரும் மனைவி ஜெனிதாவும் பார்த்தாங்கல்ல, அவர் தான் இன்றைக்கி அரசாங்கத்தை ஓரளவுக்கு நடத்துகிறாங்க. அந்த பக்கம் IAS ஆஃபீஸரில் உதயச்சந்திரன் உங்களுக்கு தெரியும். உப்புமா உதயச்சந்திரனை பொறுத்தவரையும் என்னன்னு கேட்டிங்கன்னா தான் பேட்சி சம்மந்தப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் இருக்கணும்னு நினைக்கிற ஒரு கேரக்டர். அப்போ யாருடைய நீங்கள் பணியை வேலை செய்கிறீங்க? யார் மக்கள் வரி பணத்தை தான் சாப்பிட்றீங்க? நீங்கள் மட்டுமா சாப்பிட்றீங்க? உங்கள் குடும்பமும் சாப்பிடும், குழந்தைங்க சாப்பிட்றது இல்லை, கொஞ்சமாக ஜீரணம் ஆகணும்ல. அப்போ அவன் பேர் என்ன சொல்லுவீங்க? என்னுடைய பணத்தை வரி கட்டுற பணத்தில் நீ ஒரு பைசாவது நீ வாங்கி சாப்பிட்டுருக்கல, அதுக்கான பணியை நீ செஞ்சிருக்கியா? நீ வெக்கப்படணும், வேதனைப்பட வேணாம், எனக்கு அசிங்கப்பட வேணாம். அதை கேட்க துப்பில்லாத அரசாங்கம் முதலமைச்சராக இருக்கார் பாருங்க, எனக்கு அதை விட அசிங்கம் வேறு எதுவுமே கிடையாது. அப்போது இந்த 3 மாதத்துக்கு முன்னாடி போன வேலைகளை தடுப்பது யாருன்னு கேட்டால் டேவிட்சன் தேவ ஆசீர்வாதம், போலி பாஸ்போர்ட் புகழ் செந்தில்வேலன். இதுக்கு முன்னாடி 3 பேனல் இருக்காங்கல்ல, யாராவது நீதிமன்றத்துக்கு போவாங்களா? 3 பேர்லேயே நான் விஷயம் சொல்கிறேன். ஒருத்தர் வந்து நேர்மையான அதிகாரி, ஒரு பெண்மணி, அவங்க தான் சீனியர் ஆஃபீஸர் இன்னைக்கு.
சீமா அகர்வால்.
சீமா அகர்வால் வந்து நம்ம முன்னாள் கமிஷனராக இருந்தார், DGP வந்து ரிட்டையர்ட் ஆனார் இல்லையா? சட்ட ஒழுங்குல இல்லை, ஏன்னா சட்ட ஒழுங்குல அது சில வேலைகளை பண்ணாமல் விட்டாங்க. அது ரொம்ப எல்லாமே வருத்தத்தக்க விஷயம். போலீஸ் வெல்ஃபேர் உள்ள ஆஃபீஸர் கே விஸ்வநாதன். சென்னை மாநகரத்தில் இன்றைக்கி இத்தனை அளவுக்கு மூன்றாவது கண்ணு துவங்கியிருக்கு, இத்தனை கேமராக்கள் இருக்குது அப்படின்னா அதுக்கு முதல் அடித்தளம் போட்டு கொடுத்தவர். அதுக்கப்புறம் மகேஷ்குமார் அகர்வால், இப்படி இருந்த அதிகாரிகள். இப்போ இருக்கிறவரெல்லாம் வந்து கேமரா வச்சு எப்படி காசாக்குறதுன்னு பார்த்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க. சிக்னல் எப்படி காசாக்குறது, அங்கேருந்து எப்படி பண்ணுறது, வேறு எங்கே போய் ஆட்டை போடுறது, எவன்கிட்ட வந்து லேண்ட் கிராபிக்கில் வந்து சொல்லி மிரட்டி எவன்கிட்ட லேண்டை வாங்குறது, அப்படி தான் இருக்கிறாங்க இப்போ அதிகாரிகள். அப்போது அந்த வலியை, அந்த வேதனையும் இந்த மக்கள் என்ன வீணாக போனாலும் பரவாயில்லடா, நாங்கள் மட்டும் சொகுசாக வாழ்ந்து அரசாங்கம் மக்கள் வரி பணத்தை வாங்கி சாப்பிட்டு ஜீரணமாகும்டா எங்களுக்கு அப்படின்னு நினச்சிட்டு தானே இந்த வேலையை பார்க்குறானுங்க. அந்த 3 பேரில் அந்த அம்மையார் இருக்காங்க, ஒரு நேர்மையான அதிகாரி. அவங்கள மாதிரி தேவையில்லாத இந்த பப்ளிசிட்டிங்கெல்லாம் பண்ணுவாங்க இல்லை சில அரலூசுங்க, அந்த மாதிரி அவங்க பார்த்தீங்கன்னா கூட கூகுளில் சர்ச் பண்ணாவே நான் ஒரு 10-15 ஃபோட்டோ தான் இருக்கும். தேவையில்லாத விஷயங்களை வரமாட்டாங்க அந்த அம்மையார். அடுத்தது இன்னொருத்தருக்கா ராஜீவ்குமார்ன்ட்டு, அவர் பணி செய் அவரெல்லாம் டிஜிபியாக போட்டால் தமிழ்நாடு அவ்வளோதான் வீணாப்படும். அது போடாமல் நல்லது தான் வச்சுக்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் வந்து இந்த பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு அந்த இது இருக்கு இல்லையா, ஒரு விங்கு இருக்குது போலீஸில், அதில் இருந்தார். உமன் அண்ட் சைல்டுன்னு வெல்ஃபேர்னு ஒரு விங்கு, அதில் இருக்கிற ஆஃபீஸர் தமிழ்நாட்டில் இருக்கிற ஏடிஎஸ்பி எல்லாம் அவர் கண்ட்ரோலில் கூப்பிட்டு ஹெட் குவார்ட்டர்ஸில் இருந்து கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டு என்ன சொல்லுவீங்க அதிகாரிகிட்ட? எங்கேயும் அந்த பாலியல் துன்புறுத்தலோ இல்லை அது வந்து போஸ்கோ வழக்குகள் எங்கேயும் நடக்காத அளவுக்கு பார்த்துங்க, உடனடியாக வழக்கு பதிவு பண்ணுங்க, ஏதாவது நடந்துச்சுன்னா அசம்பாவம் சொல்லுவீங்களா? சொல்ல முடியும். எதுவும் பண்ணிடாதீங்கப்பா, இது கன்னியாகுமரிலாம் ஆரம்பிச்சு வந்துருவாங்க ஆஃபீஸருங்க, வந்து உட்கார வச்சுட்டு எதுவும் பண்ணிடாதேன்னு சொல்றதுக்கு ஒரு மீட்டிங். அப்படிப்பட்ட அதிகாரி தான் ராஜீவ்குமார். அடுத்து இன்னொருத்தர் இருக்கார், மூன்றாவது ஆள் சந்தீப் ராய் ரத்தோர். சென்னை மாநகரத்தில் ஏதோ ஒரு சம்பவம் எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கும், இப்போ நடக்கிற மாதிரிலாம் இல்லை. இந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்குல இந்த சில்லுண்டு வேலையெல்லாம் பார்த்து அவரை மாற்றுறதுக்கான முயற்சி எடுத்து சென்னை மாநகரத்தையே நாசமாக்கிட்டு இருக்க சில அதிகாரிகள் அதுக்கு முன்பாடு இருந்தார். சென்னையில் அவர் இருந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சென்னையில் மிகப்பெரிய மழை பிரச்சனை, மழையில் வந்து ரொம்ப சேதம் வெள்ளம், மிகப்பெரிய சேதம் வந்துச்சு. அது முன்கூட்டி எச்சரிக்கையாக இருந்து குறிப்பாக இந்த காசிமேடு பகுதியிலேருந்து திருவான்மியூர், திருவொற்றியூர் இந்த பக்கம் எல்லா பகுதியிலுமே கடலோர பகுதி எல்லாத்துலேயுமே இந்த போட்டுகளை ஏற்பாடு பண்ணி ஒரு அரசாங்கம் எப்படி வேலை செய்கிற காவல்துறைன்றதை அதை கற்றுக்கிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல அதிகாரி. ஸோ இவர் வந்து திமுக அரசாங்கத்துக்கும் அதிமுக அரசாங்கத்துக்கும் ரொம்ப வேண்டப்பட்டவர் தான். யார் யார் அவரை பொறுத்தவரையும் இது. ஆனால் அந்த அம்மையார் அப்படி கிடையாது. நான் இப்படி தான் இருப்பேன். எனக்கு கூட சில தகவல் தருனாங்க, அந்த அம்மையாரை வந்து சிஎம் கூப்பிட்டாங்க ஏதோ ஒரு விஷயத்துக்காகன்னு. எந்த விஷயமான்னு கேட்டாங்க. மீட்டிங்னா சொல்லுங்கள் வரேங்க, மீட் பண்ணுறதுக்குலாம் இல்லைன்னா முடியாதுங்க. ரொம்ப அந்தளவுக்கு வந்து ஸ்ட்ரைட் ஃபார் ஆஃபீஸ், உண்மையாகவே செல்ட் அடிக்கணும் அவங்களெல்லாம். ஸோ இவர் சந்தீப் ரத்தோர் வந்துட்டாங்கன்னா இப்போ இருக்க சென்னை மாநகர கமிஷனர் செந்தில் வேலன், டேவிட்சன் இவங்களாம் வச்சு செஞ்சிருவார்னு ஒரு பயம். கொஞ்சம் விஷயம் உள்ள ஆள், யாரை எங்கே தட்டணும்னு தெரியும். இந்த ஆள் டிஜிபி வந்து உட்காந்துட்டாருன்னா நம்ம தலையெழுத்தெல்லாம் மாறிடும். ஏற்கனவே பாஸ்போர்ட் கேஸை நோண்டிடுவார். இந்த அருண் மலர் இருக்கிற பல சட்ட ஒழுங்குல இருந்து சம்பாரித்த பல இடங்களில் சம்பாரித்த காசு இருக்குல்ல, பினாமி பேர்லாம் வாங்கி வச்சிருக்கிற இடத்தெல்லாம். இந்த விஜயகுமார் நம்ம கூட பேசணும், வழக்கெல்லாம் கூட வாங்கணுமே, சம்மன்லாம் வாங்கணும், வழக்கு வாங்கலை சம்மன் வாங்கணுமே.
ம்.
டிஐஜி விஜயகுமார் மட்டும் இல்லை, அவரால் பாதிக்கப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம், அவருடைய மரண விஷயம்.
இந்த தினகரன் ஒரு ஏடிஜிபி இருக்கார், இந்த பிரமோத்குமார்னு இப்போ இந்த கேஸ்லாம் நீங்கள் உச்சநீதிமன்றத்தில் DGP ப்ரொமோஷனில் போனால் பார்த்தீங்களா, அடுத்த மாதம் ரிட்டையர் ஆகிறாரு, அவர் அவரால் பாதிக்கப்பட்டவர் தான்.
ஆமாம்,
அது ஒரு விதமான சைக்கோத்தனம். இதெல்லாம் சில அதிகாரிகள் இப்படி தான் இருப்பாங்க. அதனால தான் அரசாங்கம் செயல்படாத அரசாங்கமாக இன்றைக்கி இந்த அதிகாரிகளை வச்சு ஓட்டிகிட்ருக்கு. முதலமைச்சருக்கு வேறு ஒன்றும் தெரியலன்னு சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். அவர் ஒரு பெரிய ஜோக்கராக நினச்சிட்டு இருக்காங்களேன்னு தெரியல. ஜோக்கர் சீட்டாட்டத்தில் கூட ரொம்ப முக்கியமானது. அதையும் தாண்டி மோசமான ஒரு முதலமைச்சர் நம்ம நாட்டுக்கு இவங்க வேலை பார்த்து வச்சிருக்காங்க. இந்த DGP நியமனம் மிக மிக மோசமான பிரச்சனை, சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்கனவே நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம், இனி அனுபவிக்க போகிறோம். இன்னும் 6 மாதம் தான் இருக்குது. இந்த 6 மாதத்துக்குள்ளே ஒரு டெம்பரவரியாக ஒரு ஆளை கொண்டு வந்து போட போகிறாங்க. ஒரு அபய்குமார் சிங்கோ அல்லது வெங்கட்ராமன் இருக்கிறோ
வெங்கட்ராமன் தான் இப்போ பெயர் அடிப்படுது.
இருக்கட்டும், தானும் படுக்க மாட்டோம், அடுத்தவனும் படுக்க வைக்க மாட்டார் வெங்கட்ராமன்.
ம். யாரை சொல்கிறீங்க? ஓ,
ஆனால் அவர் பாட்டு அவருக்கு அட்மினில் வேலை இருக்குது, அந்த வேலையை அவர் செய்ய மாட்டார். எப்போவுமே டேவிட்சன் தேவாசுரன் எப்படி லாண்டாட ஏடிஜிபி பார்த்துட்டு இருக்காரோ அவர் தான் அந்த DGP அவர் செயல்பட போகிறார். அதுக்காக தான் இந்த POLITICS பண்ணி அந்த 3 பேருக்கு போக வேண்டிய இந்த பொசிச்சரை யாருமே வந்து பின்பற்றலை. திறமையான நிர்வாகமாக இருந்தால் ஏன்டா அந்த வேலையை நீ செய்யலை அனுப்பலன்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? ஒரு நல்ல முதலமைச்சராக தானே வேலை. இன்றைக்கி வரையும் தெரியலைங்க அவருக்கு. அவர் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான எல்லா முயற்சி எடுத்து இப்போ ஷாப்பிங் மால்லாம் ஏறி இப்போ சோப்பு சீப்புலாம் வாங்கிக்கணும். சார் சோப்பு சீப்புன்றோம் இல்லை, ஏன்னா இப்போ அவருக்கு இப்போ வச்சுருக்கிறது வந்து வேறு இன்னொரு பொருட்கள்லாம் வாங்கி எடுத்துகிட்டு போகிறாரு. எப்படி பார்க்குறீங்களே, முதலமைச்சருக்கு தான் வேலையா? சட்டம் ஒழுங்கு கேவலப்பட்டுருக்குது. ஒரு அதிகாரியை போட்டு, நல்ல அதிகாரியை போட்டு வேலை வாங்கி தேர்தலில் எவ்வளோ பிரச்சனைகளை பார்க்க போகிறீங்க, ஃபேஸ் பண்ண போகிறீங்க. அவர் உங்களுக்கு ஆதகமாக இருக்காங்களா, சாதகமாக இருக்காரா, பாதகமாக இருக்கான்றதெல்லாம் விட்டுருவோம்.
இப்போ சார், இப்போது இந்த விஷயத்தில் இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டது, இந்த மாதிரி உச்சநீதிமன்ற வழிகாட்டுதல் அடிப்படையில் தான் பண்ணணும்னு அப்படின்னு. பட் ஆனால் அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணாங்க. ஏன்னா நியமிச்சதுக்கு அப்புறம் இது முன்கூட்டியே பண்ணியிருக்கிறீங்க, வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கிறீங்க. இனிமேல் இன்கேஸ் நியமிச்சதுக்கு அப்புறம் ஒருவேளை அந்த அதிலிருந்து முரண்பட்டு அந்த நியமனம்ன்றது இருந்துச்சுன்னா வழக்கு தொடருங்கன்னு சொல்லி தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இப்போது அந்த விஷயத்தில் வந்து எப்படி பார்த்துட்டு இருக்கிறாங்க? அந்த நியமனத்தில் இந்தந்த க்ரைட்டீரியாஸ்லாம் ஏன் ஃபாலோ பண்ண முடியாத சுச்சுவேஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது.
இப்போது அவங்க கேட்காத இன்னொரு விஷயம், இங்கே வந்து அந்த வருஷம் பார்த்துக்குங்க, அந்த வழக்கு 2 வழக்கு போட்டாங்க.
ம்.
ஒன்று மதுரை நீதிமன்ற கிளையிலையும், இன்னொன்று சென்னை உயர்நீதிமன்றத்திலையும்.
ஆமாம், சென்னை.
இதுக்கு சீஃப் ஜஸ்டிஸ்க்கு வந்ததுன்னு யார் சொல்லணும்? ஏஜி யாராவது ஒருத்தர் தான் போய் சொல்லணும் இல்லையா? இந்த வழக்கு அங்கேயே இருக்குங்க, எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கிளப் பண்ணி ஒன்றா விசாரிங்க அப்படின்னு சொல்லணும்.
ம்.
இல்லை அங்கே போட்டுருவோம், அனுப்பிடுவோம், யாராவது ஒருத்தர் விசாரிங்கன்னு சொல்லணும். அப்போது ஏஜி என்ன வேலை பார்த்தாரு? நீதித்துறையை ஏமாற்றிட்டார். வழக்கு வருதுங்க, காலையில் ஒரு வழக்கு வருது, மத்தியானம் ஒரு வழக்கு வருதுங்க. நீதிமன்றத்தில் இங்கே காலையில் வருது, மத்தியானம் அங்கே இருக்கக்கூடிய ஒரு நேர்மையான நீதிபதி ஜஸ்டிஸ் SM Subramaniam அவர்களுடைய அமர்வுல வருது. இங்கே டிஸ்மிஸ் பண்ணது தெரியல, அவர் அங்கே கையில் எடுத்துட்டார். எடுத்துட்டு அதில் ஒரு சில வழிமுறைகளை சொல்லியிருக்கார். அப்போ இவங்க அரசாங்கம் வந்து நான் இதெல்லாம் செஞ்சிட்ருக்கோம், வேலை செஞ்சிட்ருக்கோம்னு சொன்னாங்க. ஒரு வேலையும் செய்யலை, வெத்து வேலை, ஒரு ப்ராசஸும் இல்லை, மொத்தமாக மூட்டானுங்க.
ப்ராசஸில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
நீதித்துறை ஏமாத்துறாங்க. ஆனால் அதை SM Subramaniam அவர்கள் நீதிபதிகள் வந்து சாதாரண ஆள்லாம் நினச்சிடாதீங்க. அடுத்து வந்து இதில் அவங்க போட போகிறாங்க டம்மியாக யாரோ ஒரு ஆளை போடுவாங்க இல்லை, அதை வச்சு கண்டிப்பாக அந்த வழக்கு போட்டவரோ அல்லது நானே கூட நான் வந்து இன்றைக்கி ரெப்ரசன்டேஷன் கொடுக்க போகிறேன். இது மாதிரி ஒரு கேவலமான நிர்வாகத்தை நம்ம பார்க்க முடியல. அரசாங்கம் செயல்படாத அரசாங்கன்றதை நான் வீடியோவாக சொல்கிறேன். சட்ட ரீதியாகவே நான் பல விஷயங்களை போராடிட்டு இருக்கோம். இதை நீதிமன்றத்தை நாட்ட தான் போகிறோம். அன்னைக்கு இதே நீதிபதி ஐயா SM Subramaniya அவர்களிடம் வழக்கு வந்து வச்சுங்க, அன்னைக்கு ஒளிஞ்சானுங்க சில அதிகாரிகள். கண்டிப்பாக மாட்ட போகிறது ஒரு நேர்மையான அதிகாரி ஹோம் செக்ரட்டரிங்க, பாவங்க அவரை போட்டு கொல்ல போகிறானுங்க. அவரை சீஃப் செக்ரட்டரி ஏற்கனவே போய் அசிங்கப்பட்டு வந்தாரா ஒரு நீதிமன்றத்தில் போயிட்டு, ஏன்னா இவங்கள சூடு சொன்ன எதுவுமே கிடையாதுங்க. அசிங்கப்பட்டு என்னதான் காரி துப்புனா தொடச்சி போட்டு அடுத்தது என்னங்க அப்படின்னு வசூல் பண்ண போயிடுவாங்க. இதுதான் இன்றைக்கி நிர்வாகம் நடக்குது. நீதிமன்றத்துக்குள்ளே இவங்க பண்ண மிகப்பெரிய முறைகேடான ஒரு விஷயத்தை, பொய்யான விஷயத்தை அங்கே சொல்லிட்டாங்க. ஒரு ப்ராசஸும் நடக்கலை. போன வெள்ளிக்கிழமை அன்றைக்கி தான் எதுவும் இந்த பேப்பர் இந்த 29ஆம் தேதி இப்போ போட போகிறாங்கல்ல, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஒரு DGPயை ஒருத்தர் நியமனம் பண்ண போகிறீங்க, வேற ஒரு பதவி கொடுக்குறீங்க. அதில் ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்லணும். இதுக்கு முன்னாடி இந்த தீயணைப்புத்துறை வாரிய தலைவர் மாதிரி போடுறாங்க இல்லையா, அப்போது இதுக்கு முன்னாடி ஆபாஷ் குமார்னு ஒரு DGP இருந்தாருங்க. அவர் தீயணைப்புத்துறையில் இருந்தார். ஆக்சுவலாக அவர்லாம் வந்து எலிஜிபிளான ஆஃபீஸர், தமிழ்நாட்டில் ரொம்ப நேர்மையான அதிகாரி, மக்களுடைய பிரச்சனையை பார்க்கக்கூடிய ஒரு அதிகாரியாக இருந்தவர் ஆபாஷ்குமார். அப்போ அவர் அங்கே லாண்டார்டில் இல்லாமல் அவர் போட முடியல. நான் அப்போ அவர் பேட்ச்மேட் தான் வந்துட்டார். ஸோ இன்டெலிஜென்ட்டாக போடணும். அதுதான் இதே பாலிடிக்ஸ் தான். இந்த ஆட்சி வந்ததுலேருந்து யாரும் வேலை செய்யக்கூடிய அதிகாரிகளை போடலை, எல்லாம் வந்து வசூல் பண்ணுற அதிகாரியை வச்சு தான் வேலையை நடந்துட்டு இருக்குது. அதில் வந்ததில் தான் வந்து ஆபாஷ்குமார் ரிட்டையர்ட் ஆகும்போது அவருடைய நேர்மை திறமையெல்லாம் பார்த்துட்டு இதே வேலையை தான் அவர் கேட்டிருக்காரு சிஎம். நீங்கள் இந்த தீயணைப்புத்துறையினுடைய வாரியத்துக்கு நான் போடுறேன், நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா, பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. சாரி சார், நான் ஊரில் என் தம்பிங்க வெளிநாட்டில் படிக்கிறாங்க குழந்தைங்க, நாங்கள் போகிறேன்னு சொல்லிட்டு தப்பிச்சுக்கிட்டார். ஏன் தப்பிச்சுக்கிட்டாருன்னா, இன்னும் இருக்கும் போதே இன்னும் 2 வருஷம் என்னுடைய கணிப்பது, நான் நினைத்த விஷயம், நான் பார்த்த விஷயத்துக்கு நான் யோசிக்கிறேன். 2 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ஆட்சி மாற்றம் வரும். ஆட்சி மாற்றம் வந்துச்சுன்னா ஏன்னா நம்ம நேர்மையெல்லாம் மொத்தமாக வந்து விளை வச்சிருவாங்க. இவர் ஏன் இந்த DGP இந்த நேரத்தில் போய் இதை மாட்டினாருன்னு எனக்கு தெரியல. இது தேவையா அவருக்கு? இது தேவையே இல்லாத விஷயம் தான். ஏன் உங்களுக்கு தான் வந்து எல்லா விதமான வசதி வாய்ப்புகளும் ஆண்டவன் கொடுத்துருக்கான். இன்றைக்கி வரையும் நீங்கள் 32 வருஷம் வேலை செஞ்சிருக்கீங்க. அப்படியாப்பட்ட உங்களுக்கு ஏன் இன்னும் 2 வருஷம் ஏன் வேறு யாருமே ஆள் கிடைக்காதா? ஏன் ஏற்கனவே அந்த அம்மா இப்போ இருக்காங்களே தீயணைப்புத்துறையில் நேர்மையான அதிகாரின்னு சொல்கிறேன் சீமா அகர்வால் அவர்கள், அவங்க நல்லா தானே பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ என்ன அங்கே எதுவும் நிர்வாகம் தெரியலன்னா பரவாயில்ல. நீ சென்னை மாநகரம் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் எங்கே நீங்கள் வந்து ஹைரைஸ் பில்டிங் எல்லாத்தையும் பர்மிஷன் வாங்கணும் தீயணைப்புத்துறைனா அவங்ககிட்ட தான் வரணும். இப்போ சில பேர் கையெழுத்து போட மாட்டாங்க அந்த அம்மாலாம். அந்த மாதிரி விஷயங்கள் தப்பான பில்டிங்கு, அது சரியான வழிமுறைகள் இல்லை, அந்த பில்டிங்லாம் தப்பாக இருந்துச்சுன்னா ஒரு நேர்மையான அதிகாரிக்கு எங்கே போடுறாங்க? தீயணைப்புத்துறையில் போடுவாங்க. இல்லைன்னா வந்து ஊர்காவல் படையில் போடுவாங்க. அப்படியும் இல்லைன்னா EB விஜிலன்ஸில் போடுவாங்க. இப்படி ஒரு இல்லைன்னா ஒரு 10 டிரான்ஸ்போர்ட் போக்குவரத்து துறையில் போடுவாங்க. ஏங்க இதெல்லாம் வந்து நேர்மைக்கு கிடைச்ச மிகப்பெரிய சவாலுங்க. ஏன்னா அரசாங்கம் தலைவன் தலை கரெக்டாக இருந்தால் தானேங்க கீழே இருக்க அதிகாரிகள் சரியாக இருப்பாங்க.
இந்த பட்டியலில் மற்றவர்களை இப்போ கன்சிடர் பண்ண வேண்டிய அவங்களுக்குலாம் பெருசாக முக்கியத்துவம் இல்லாமல் இருக்குது. அதை பற்றி பெருசாக பேச தேவையில்லை அப்படின்னு எடுத்துக்கலாமா? இதில் இருக்க மற்றவர்கள் அபய்குமார் சிங், வன்னிய பெருமாள், மகேஷ்குமார் அகர்வால், வினீத் தேவ் வான்கடே, இவங்களை பற்றிலாம்.
இல்லை, அவர் மகேஷ்குமார் அகர்வால் வந்து மத்திய அரசு பணிக்கு போயிட்டாருங்க. ஏன்னா இங்கே இதுக்கு முன்னாடி ஒரு நேர்மையான அதிகாரி பேர் சொல்ல மறந்துட்டோம். இப்போது இந்த மாதம் ரிட்டையர்ட்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக அந்த சீனியர் ஆஃபீஸர் இந்த மாதமாக நினைக்கிறேன், இல்லை அடுத்த மாதமான்னு தெரியல, ரிட்டையர்ட் ஆகிட்டார். ஆமாம், ரிட்டையர்ட் ஆகிட்டார். இங்கே அடிஷ்னல் கமிஷனராக இருந்தவர், ஒரு நேர்மையான அதிகாரி சஞ்சய் அரோரா. அவர்லாம் இவருக்கு வந்திருக்கார் DGP, இவருக்கு முன்னாடியே வர வேண்டியவர் அவர். நம்ம DGP இப்போ இங்கே இருக்கார்ல, இவருக்கு முன்னாடி அவர் வர வேண்டியவர், புரியுதுங்களா? அப்போது நேர்மையான அதிகாரி எப்பா இவங்கெல்லாம் வந்து நம்மளை ஒழிச்சிருவாங்க போல இந்த மாதிரி இருக்குன்னா, சரி வா நான் அங்கே போயிடுறேன்ட்டு டெல்லிக்கு போயிட்டு டெல்லியில் கமிஷனர் ஆகிட்டாருங்க. இந்தியாவிலேயே ஹெட் குவார்ட்டர்ஸ் எது? டெல்லி. அங்கே கமிஷனர் வந்து ரிட்டையர்ட் ஆனார். நேர்மையான அதிகாரியுடைய நிலைமை என்ன அங்கே? இப்போ மகேஷ்குமார் அகர்வால் ஒரு வேணாம் சாமி நான் போகிறேன்டா டெல்லிக்குன்னு போயிட்டார். எங்கே இருந்தாலும் வந்து நேர்மையான அதிகாரிகளுக்கு கொடுக்குற சம்பளம் தான், எங்கே போனாலும் எக்ஸ்ட்ரா சம்பளம் கொடுக்க போகிறதில்ல. வரக்கூடிய அந்த சில சலுகைகள் மட்டும் அரசாங்க சலுகைகள் இருக்கும், எல்லாருக்குமே இருக்கிறது தான். அதனால் இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய வினித் பாண்டே அவரெல்லாம் வந்து இன்னும் இந்த அரசாங்கம் என்ன தான் பரிந்துரை பண்ணி 8 பேர் வரையும் அனுப்பலாம்னு வச்சுக்கோங்களேன். 8 பேர் அனுப்பினாலும் அங்கே யூபிஎஸ்சி ஒத்துக்கணும்ல, 3 பேர் தான் உங்களை பரிந்துரை பண்ணி அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு அனுப்புவோம். இங்கே தான் அனுப்பாமல் விட்டானுங்களே. அனுப்பியிருந்தாங்கன்னா இவனுக்கு வந்து உண்மையாகவே நம்ம ராயல் ஃபீல்டு அடிச்சு அப்போ பரவாயில்ல யாராவது ஒரு ஆள் அதிகாரி போடுவாங்க பார்த்துக்கலான்னு. ஏன்னா எப்பவுமே எந்த அரசாங்கம் தனக்கு வேண்டப்பட்ட ஒரு அதிகாரி தான் கொண்டு வந்து போடுவாங்க, நமக்கு வேண்டப்பட்டவன்.
கொஞ்சம் சில மாதங்களுக்கு முன்னாடி இந்த ஒரு 8 பேர் வந்து லிஸ்ட்டில் இவர்கள் இடம்பெறலாம், இவர்களோட லிஸ்ட்டை வந்து யூபிஎஸ்சிக்கு அனுப்பலாம் அப்படின்ற தகவல்லாம் வந்தது. ஆனால் அதுக்கப்புறம் அனுப்பவே இல்லை. அது அந்த செய்திகளோடு தான் நின்று போயிடுச்சு.
சார் முந்தா நாள் தான் சார் அனுப்பியிருக்கிறாங்க. அந்த ப்ராசஸ் சொன்னோம் இல்லையா, அதுதான் நடந்திருக்குது.
ஆமாம்மா.
பாருங்க, ஏன் அனுப்பலைன்றதுக்கு பல விஷயம் இருக்குது. தமிழ்நாடு இன்னும் 6 மாதம் மிகப்பெரிய ஒரு சூழ்நிலையை எதிர்பார்க்க போகுது. இப்போ நான் சந்தீப் ராய் ரத்தோர் அவர்களை சொன்னேன், கடந்த முறை 2022 அந்த மழை பிரச்சனையில் 2023 நினைக்கிறேன், அப்போ அந்த மழை ஒரு மிகப்பெரிய ஒரு சேதத்தை உருவாக்குச்சு.
ம்.
அப்போது வந்து பார்த்தாரு. இப்போ வரக்கூடிய காலங்கள் கோடை காலங்களில் மிகப்பெரிய மழையை நம்ம எதிர்பார்க்க போகிறோம். சென்னையில் ஏற்கனவே 4000 கோடி அடிச்சிட்டாங்களா, நாம பேசியிருக்கோம், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இதே ஐத்தமிழில் 4400 கோடி அடிச்சிட்டானுங்க. அதுக்கப்புறம் திருப்பி ஒரு ஃபண்டை போட்டு வாங்கினானுங்க, அதையும் கோயந்து அடிச்சிட்டாங்க. ஏன்னா பூமிக்குள்ள தானே இருக்குது, எவன் நோண்டி பார்க்க போகிறதில்ல.
மழைநீர் வடிகால் பணி.
மடிக்கால் தான் அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. அதே மாதிரி பல ஆயிரம் கோடி போயிடுச்சுங்க. இப்போது அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை மக்கள் பெரும் பாதிப்பு ஏற்படுத்த போகுது இந்த மழை. அதுக்கான முன்னெச்சரிக்கை எந்த விதமான முன்னெச்சரிக்கை வேலையும் செய்கிறது இல்லை. ஏற்கனவே சொன்னாங்க, அப்புறம் 80-70% முடிச்சிட்டேன், 80% முடிச்சிட்டேன் அப்படின்னு. எதை முடிச்சாங்கன்னா துட்டை முடிச்சிட்டாங்க, அதான் சொல்லியிருக்காங்க. 80% முடித்தேன், இன்னும் 20% தான் அது வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி அதையும் முடிச்சு திருப்பி எக்ஸ்ட்ரா வர வங்கிகள் வந்து பணத்தை வாங்கியிருக்காங்க.
ஸோ இப்போ நியமிக்க போகிறவங்களுக்கு அந்த சவால்கள்லாம் இருக்குது. ஆனால் இப்படிப்பட்டவர் இருந்தால் இந்த விஷயத்தை இப்படி டேக்கிள் பண்ணிடலாம்னு அரசு நினைக்குதா? அப்படி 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 தான் இப்போ பேர் அடிபடுற வெங்கட்ராமன் இருக்கிறாரோ?
இல்லைங்க, வெங்கட்ராமனை பொறுத்தவரை ஒரு நேர்மையான அதிகாரி தாங்க. ஆனால் ஒரு சில நேரங்களில் சில விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா எதையும் செய்ய மாட்டாருங்க. அவர் தான் செய்ய சொன்னேன், தானும் படுக்க மாட்டார், அடுத்தவங்க படுக்க மாட்டார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவரால் எந்த இயக்கமும் பண்ண மாட்டார். ஏன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் நல்லா பண்ணுவார், அவ்வளோதான். அதான் எனக்கு தெரிஞ்சு அதை நடக்கல. ஆனால் அதுக்கு அவர் ஒத்துக்கிட்டாருன்னா உண்மையாகவே அது ரொம்ப சிரமமான விஷயம்தான். ஏன்னா அவருக்கு மேற்கொள்ளக்கூடிய விஷயங்களை விட, ஏன்னா அவர் நடத்த போதில்லை, ஆக்டிங் DGP இருந்தாலும் கூட நிர்வாகத்தை நடத்த போகிறது தமிழ்நாடு முழுக்க எப்படி சட்ட ஒழுங்கு சீரழிஞ்சு இருக்கிறதுக்கு, இன்றைக்கி வரையும் சீரழிஞ்சிட்டு இருக்கிறதுக்கு டேவிட்சன் தேவாசீர்வாதம் தான் முக்கிய காரணம். ஓகேங்களா? சென்னையில் எப்படி அருணோ அந்த மாதிரி அங்கே அவர் தமிழ்நாடு முழுக்க அவர் தான் கண்ட்ரோலில் இருக்குது, சென்னையை தவிர்த்து சொல்கிறேன். அப்போ அந்த சீரழிவுகளை இனிமேல் அரசாங்கம் எதிர்பார்க்க போகுது. அப்போ அவர் DGP தான் பேர் தான் இருப்பார். இந்த ரஜினிகாந்த் ஒரு படத்தில் செந்தில கூட்டு போகிற மாப்பிள்ளை பொண்ணு பார்க்கறது பார்த்துருக்கீங்களா?
மாப்பிள்ளை இவர் தான் அவர் போட்டிருக்க சட்டை எந்தன்னுவார்.
சூப்பர். அதுதான் இன்றைக்கி நடக்குது தமிழ்நாட்டு அரசியல். டேவிட்சன் தேவாசீர்வாதம் தான், உதயச்சந்திரன் தான், செந்தில் வேலன் தான், இந்த 3 பேர் தான் நிர்வாகத்தை நடத்துகிறாங்க. மாப்பிள்ளை இவர் தாங்க, சட்டை ஏந்துங்க அப்படின்ற கதை தான் நீங்கள் தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த இதுவும் தமிழ்நாடு நாசமாக போகிறதுக்கான எல்லா வழியும் பண்ணுறாங்க.
இந்த எலெக்ஷன் வரைக்குமான இந்த 8 மாத காலம் எப்படி இருக்க போகிறதுன்னு நினைக்கிறீங்க? சட்டம் ஒழுங்கை பேஸ் பண்ணி பார்க்கும்போது எதை அச்சீவ் பண்ண பார்க்குது தமிழக, எதை அச்சீவ் பண்ண பார்க்குது தமிழக அரசு?
சட்ட ஒழுங்கு நாசமாக போய் இப்போ இதுக்கு முன்னாடி என்னமோ நல்லா இருந்த மாதிரி பேசுகிறீங்க.
இப்போ இப்படி ஒரு தனக்கு சாதகமான ஒரு அதிகாரியை நியமிப்பதன் மூலமாக என்ன அச்சீவ் பண்ண பார்க்குறாங்க இந்த 8 மாத காலத்தில்?
இல்லை, இதுக்கு முன்னாடி என்னமோ நல்லா 4.5 வருஷம் நல்லா இருந்த மாதிரி நினைக்கிறீங்களா?
இல்லை, இருந்தது தான் நான் சொல்கிறேன். இந்த 8 மாத காலம் என்ன பிளான் பண்ணுறாங்கன்னு நான் கேட்குறேன்.
நீங்கள் சொல்கிற இந்த வரக்கூடிய 6-7 மாதம் தான், நீங்கள் 8 மாதம்லாம் வேணாம், 6 போதுங்களா?
ஓகே, 6 7 6 மாதங்கள்.
இந்த 6-7 மாதத்தில் இந்த 4.5 வருஷத்தில் செய்ய ஒரு நாசமாக போனதை விட இன்னும் நாசமாக அதிகமாக போகும். என்ன பெரிய வந்து என்ன மேலே இந்த தூது வந்துட போகிறாரா? பாஸ்டருடைய வேலை என்ன? ADGP லாண்ட் ஆர்டர் பாஸ்டர் தானே அவர். அவருடைய வேலை என்ன? பேருக்கு தான் கர்த்தர், மற்றவெல்லாம் அவர் தான் செந்தில் வேலன். அவங்க 2 பேரும் பார்த்து நாசமாகுது தமிழ்நாட்டை, சட்ட ஒழுங்கு நாசமாகுதுங்க. இந்த ஆட்சி வந்து சட்ட ஒழுங்கு மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு துறையுமே நாசமாக போச்சுன்னு சொல்கிறேன். எதுவுமே எங்கேயுமே வேலை செய்யலைங்க, எந்த ஒரு பணியுமே நடக்கலைங்க. எல்லாமே வந்து மந்திரி கூட சம்பாரிச்சாலும் தெரியாது, ஆனால் முதலமைச்சருக்கு சுற்றி இருக்கிற இந்த கும்பலுக்கு நிறைய சம்பாதிச்சிருச்சு. அமைச்சர்கள் சம்பாதிச்சதை விட அதிகாரிகள் சம்பாதிச்சது தான் அதிகமாக இந்த 4.5 வருஷம் நடந்த சம்பவங்கள் தான். அதனால் நீங்கள் பெரிய வந்து மாற்றம் கிடச்சிரும் தமிழ்நாட்டில் நினச்சிடாதீங்க. மாற்றம் மாறாதான் இருந்தாலும் ஆட்சி நிச்சயமாக மாறும்னு நான் நம்புறேன்.
ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் சார். இந்த விவகாரத்திலையும் அடுத்த கட்ட நகர்வுகள் இருக்கும் பொழுது பேசலாம். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி தொடர்கிறேன்.